வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். வியாழக்கிழமை மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, சோபக்கிருது வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி, மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரையிலே. அதன் பிறகு விசாகம். பிரதானமா இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னா சுவாதி நட்சத்திரம். தேய்பிறை திருதியை மாலை ஐந்து மணி இருபத்தி நாலு நிமிடம் வரையிலே இருக்கிறது. அதன் பிறகு தேய்பிறை சதுர்த்தி. இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு இருபத்தி நாலுக்கு தேய்பிறை சதுர்த்தி ஆரம்பம். யோகம் அமிர்த சித்த யோகங்கள். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று முழுவதும் மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கடகர சதுர்த்தி. மாலை நேரத்திலே விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கின்ற முக்கியமான நாள் சங்கடஹர சதுர்த்தி. பங்குனி மாதத்து சங்கடஹர சதுர்த்தி குருவாரமாகிய இந்த வியாழக்கிழமையிலே வந்திருக்கிறது. எனவே இந்த நாளிலே இன்று மாலை நேரத்திலே விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து தேங்காய் உடைத்து தோற்பிகரணம் போட்டு அருகம்புல் மாலை அணிவித்து அந்த விநாயகர் பெருமானிடம் பிரார்த்தனைகள் செய்து கொண்டால் அது நடக்கும். சங்கடஹர சதுர்த்தி வெகு சிறப்பாக விமர்சையாக எல்லா பிள்ளையார் கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. நம்ம ஊர்ல தெருவுக்கு நாலு பிள்ளையார் கோயில் இருக்கும். எல்லா இடத்துலையும் சங்கடகர சதுர்த்திக்கு கூட்டம் வரும். கிராண்டா அபிஷேகம் எல்லாம் பண்ணி தடபுடலா கொண்டாடுறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். இன்னைக்கு பிள்ளையாரை வணங்க வேண்டும். பிரபோ கணபதே. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு செய்கின்ற நாள். ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி, மீனத்தில் சூரியன் புதன் ராகு. மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசியில் குரு, ஏழில் சந்திரன். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொள்கின்ற கஜகேசரி யோகம் என்கின்ற யோகம் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய யோகம், ரொம்ப நல்லா இருக்கு. மேஷ ராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் இன்றைய தினம் மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமண வயதில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும். நீங்கள் பரணி நட்சத்திரமாக இருந்தால் உங்களுக்கு சுவாதி நட்சத்திர பெண் கிடைப்பாள். இன்னைக்கு சுவாதி, சுவாதியில சந்திரன் இருக்கிறதுனால சொல்றேன். சுவாதியை சந்திரன் கடக்கும் பொழுது விசேஷமான பலன்களை எல்லாம் வழங்கும். சந்திரம் பஜ மானசரே சந்திரம் பஜ சந்திரம் பஜமானசரே. அந்த சந்திரன் இன்றைய தினம் குருவால் பார்க்கப்படுகிறது. சுவாதியிலே இருக்கிறது, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறது. எனவே மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும், குளிர்ச்சி ஏற்படும், மெய் சிலிர்க்கும். ரொம்ப நல்லா இருக்கு இன்னைக்கு மேஷ ராசிக்கு நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மிக அற்புதமான நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் தொழிலில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தொழிலிலே வேலை அதிகமாக இருக்கும். ஓய்வு எடுக்க கூட நேரம் கிடைக்காது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னா விடமாட்டாங்க, வந்துருவாங்க. ரெஸ்டே இருக்காது இன்னைக்கு, அந்த மாதிரி ஒரு நாள். எனவே நீங்கள் ஓய்வின்றி உழைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். உழைச்சாக்க பரவாயில்ல, அதுக்கு தகுந்த சன்மானம் கிடைச்சுன்னா உழைக்கலாம். எனவே இன்றைய நாள் நல்ல நாள். திருமண வயதில் இருக்கும் ரிஷபராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண தேதி முடிவு செய்யப்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். புத புதனுடைய வீடான மிதுனத்திலே பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். மிகப்பெரிய மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். மிகச் சிறப்பான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும், நற்செய்தி கிடைக்கும். நீங்கள் எது நடக்க வேண்டும் என மனதிற்குள் நினைத்துக் கொண்டீர்களோ அது நடந்துவிடும். நல்ல தகவல் வந்து சேரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க்கை தரம் உயரும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு நாலாம் இடமான துலாமிலே சந்திரன், ராசி அதிபதி சந்திரன் துலாமிலே நாலாம் இடத்திலே இருக்கிறது. அதற்கு நேர் ஏழாம் இடமான மேஷத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டிருக்கின்ற மிகச்சிறப்பான கிரக அமைப்பு. ப்ருஹஸ்பத என்று அந்த பிரகஸ்பதி உங்களுக்கு இப்பொழுது அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உச்சம் பெறும் வீடுதான் உங்களுடைய வீடு. இப்பொழுது உங்கள் ராசிக்கு கேந்திரம் பெற்று சந்திரனையும் எதிரே பார்த்து கொண்டு குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொள்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்பட்டிருக்கிறதே, இது மிகப்பெரிய யோகம். எனவே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீங்கள் வெளியிலே சென்றால் உங்களுக்கு செல்லும் இடத்திலெல்லாம் மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் அதிகரிக்கும்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்களே, அது உங்களுக்கு இன்று பொருந்தும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நாள். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. ராசிக்கு ஏழாம் இடத்திலே செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. செவ்வாய் சிம்மத்திற்கு நாலாம் வீட்டிற்கு அதிபதி, சனி ஏழாம் வீட்டிற்கு அதிபதி, சுக்கிரன் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. நாலு ஏழு பத்து ஆகிய மூன்று கேந்திரங்களுக்கு அதிபதியான மூன்று கிரகங்களும் ஏழாம் இடத்திலே போய் ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிகப்பெரிய யோகம். எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். கிரக அமைப்பு ரொம்ப ஓஹோன்னு இருக்கு. அதனால எவ்வளவு பெரிய நன்மை நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. சும்மா இன்னைக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு இல்லை, பெரிய நன்மை நடக்க போறது, நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நாள். வியாபாரிகளுக்கு பெரிய தனலாபம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மாணவ மாணவியர் கல்வியிலே வெளுத்து கட்டுவார்கள். இன்னைக்கு பரீட்சை எழுதினா நூத்துக்கு நூறு, hundred out of hundred centum வாங்கக்கூடிய நாள் இன்றைய நாள். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரைஸ் வாங்கிட்டு தான் வருவாங்க வீட்டுக்கு. இது ஒரு அற்புதமான நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே லாபஸ்தானாதிபதி சந்திரன் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது என்பது ஒரு அற்புதமான யோகம். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள சந்திரனை குரு பார்க்கிறது. குருச்சந்திரால் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம். அது ரெண்டு எட்டில் இருந்தால் நன்மை செய்யுமா? ஓரளவு செய்யும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். ஏழாம் இடத்திலே இருக்கும் ராசி அதிபதி புதன் ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் யோகம். ராசி அதிபதி ராசியை பார்க்கிறது, அது ஒரு யோகம். எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மிகச்சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் வணக்கம். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு நினைவூட்டுதல். Just I remind you, it's a reminder. உங்கள் ஹெல்த்தை ஜாகிரதையாக பார்த்துங்க. இன்னொரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இன்னொரு ஒரு மாதத்துக்கு உங்களுடைய ஹெல்த்தில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரும். சும்மா லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருப்பீங்க. டாக்டர்கிட்ட போய் காமிச்சா அவர் உடனே பிளட் டெஸ்ட் எடுப்பார். டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இது ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் சார், அது புதுசாக ஒரு பேர் ஒன்று சொல்லுவாங்க. இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் பேர்லாம் ஏதோ புதுசு புதுசாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளியில் சாப்பாடு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. துலா ராசி அன்பர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். திருமண வயதில் உள்ள இந்த ராசி இளம் வயதினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் வலுப்பெற்றிருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற ஆபீஸ்ல உங்களுக்கு தெரியாமலே ஏதோ நடந்திருக்கும். திடீர்னு கூப்பிடுவாங்க, சார் இந்த போஸ்ட்டை உங்களுக்கு நான் தரேன் ஏத்துங்க அப்படிமா. எனக்கா அவ்வளோ பெரிய பதவியா அப்படிம்பீங்க நீங்க. ஆமா சார், உங்களுக்கு தான் கொடுக்குறோம். நீங்க எவ்வளோ வருஷமா நம்ம ஆர்கனைசேஷனுக்கு சர்வ் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இது ஒரு ரிவார்டு, இந்த போஸ்டிங் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் அக்செப்ட் பண்ணணும்பாங்க. சரின்னுங்க. ஐயோ எனக்கு எதுக்கு சார் அதெல்லாம், அவ்வளோ பெரிய இதெல்லாம் வேணாம் சார், அதெல்லாம் சாதாரண ஆள் சார், அதெல்லாம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்லாம் சொன்னீங்கன்னா சரி போங்க நான் வேற ஆள் பார்த்துக்கிறேன்னு விட்டுருவான். அப்புறம் பின்னால் வருத்தப்படுவீங்க, என்னடா இது நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது அதை வேண்டான்னு சொல்லிட்டோம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் எல்லா விஷயத்திலையும் கிடைக்கும். பதவி, பண வரவு, உத்தியோகத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்பு வரும். தேடிட்டு வருவாங்க உங்களை. நீங்க வீடு மாட்டிருந்தீங்கன்னா உங்களை வீட்டை கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க. சூட்கேஸோட வந்து உட்காருவாங்க உங்க வீட்டு வராண்டால. உள்ள கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சு என்னன்னு கேளுங்க, புதுசா ஒரு படம் பண்றேன் சார், அதுக்கு நீங்க தான் கூட எல்லாம் ஹெல்ப் பண்ணோம், இந்தாங்க வச்சுங்க அட்வான்ஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்க. பட வாய்ப்புகள் வரும், பாட வாய்ப்பு வரும், அதுவும் கிடைக்கும். நீங்கள் பாடகராக இருந்தால் பாட வாய்ப்பு, அதுவும் பட வாய்ப்பு, பட வாய்ப்பு, பாட வாய்ப்பு, இப்படியெல்லாம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். அந்த நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாம் இறைவன் உருவாக்குகின்றான். நீங்கள் அவற்றை சரிவர பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல சான்ஸ் கிடைக்கும்போது அதை பிடிச்சிக்கணும், கோட்டை விட்டுறக்கூடாது. எனவே இது ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். ஒன்பது குடையவன் பன்னிரெண்டாம் இடத்திலே, குரு ஆறாம் இடத்திலே, குருவும் சந்திரனும் நேருக்கு நேராக ஒன்றை ஒன்று பார்த்து கொள்கின்ற அற்புதமான கிரக அமைப்பு. ராசி அதிபதி செவ்வாய் நாலாம் இடத்திலே, நாலு குடையவன் ஏழு குடையவன் ஆகிய கிரகங்களோடு ஒன்றாக இணைந்திருக்கிறது. நாலு ஏழு ஒன்று, அதாவது ராசி அதிபதி ஒன்றுன்னா ராசி அதிபதி, ஒன்றுங்கிறது ராசி, நாலாம் இடம்ங்கிறது கும்பம், ஏழாம் இடம்ங்கிறது ரிஷபம். கும்பத்திற்கு அதிபதி சனி, ஏழாம் இடமான ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு, முற்போக்கு கூட்டணி. செவ்வாய் சனி சுக்கிரன் மூணு ஒன்றா சேர்ந்துருக்கு. ஸ்ட்ராங்காக ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி, செம்ம ஸ்ட்ராங் கூட்டணி, அருமையான கிரக அமைப்பு, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ விருச்சிக ராசியை இப்போ கையிலேயே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடும் லெவல். மிகச்சிறப்பான கிரக அமைப்பு, மிக அற்புதமான கிரக அமைப்பு. எனவே நீங்கள் உங்கள் தொழிலிலே ஜெயித்து காட்டுவீர்கள். உங்களோடு யார் போட்டி போட்டாலும் அவர்கள் தோற்று விடுவார்கள். உங்களை ஜெயிக்க யாராலும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகநிலை ஏற்பட்டு இருக்கிறது. எனவே தொழிலில் கவனம் செலுத்துங்கள். தொழிலில் நீங்கள் தான் நம்பர் ஒன். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் ராசி அதிபதி வலுவாக அமர்ந்து கொண்டு அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது மற்றொரு சிறப்பான யோகம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். வியாபாரம் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் அதிலே பெரிய பதவி உயர்வு. உத்தியோகத்தில் நம்ப முடியாத அளவுக்கு பெரிய பெரிய பதவிகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு. அதனால நீங்க என்ன தொழில இருந்தாலும் நீங்க தான் அந்த தொழில ராஜா. நீங்க வச்சதுதான் சட்டம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நீங்க தான் இருப்பீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் தான் முதலிடம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் வந்திருக்கிறது. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பான மகிழ்ச்சியாக எல்லோரும் பேசி சிரித்து மகிழக்கூடிய நல்ல
மகர ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர்கள் இரண்டாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து தனலாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கும். வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அசையா சொத்து வாங்குவதற்கு இப்பொழுது வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தா இப்போ பேசி பாருங்க, நல்ல வேலை கிடைக்கும், ரீசனபிள் பிரைஸ் கிடைக்கும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். உங்கள் வாழ்க்கையிலே சில திருப்பு முனைகள் எல்லாம் இப்பொழுது நிகழும். உங்கள் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெறப் போகிறது. குடும்பம் அமைதியாக இருக்கும். எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். கற்கண்டாய் தித்திக்கும் குடும்ப வாழ்க்கை. பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களின் வளர்ச்சி, அவர்களின் முன்னேற்றம் உங்களை மேலும் மகிழச் செய்யும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலிடத்திலிருந்து ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல. மீன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். மீன ராசிக்கு இன்னைக்கு முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம், அமைதியாக இருங்கள். ரொம்ப பேசாதீங்க. வேணுமுனே உங்க வாயை கிண்டுவாங்க, ஏதாவது கேட்பாங்க வந்து. இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு, நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு சந்திராஷ்டமம். நாளை பகல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு வரை, டுவெல் டுவெண்ட்டி டூ பிஎம், நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரை மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு, நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரை இருக்கு. எனவே அமைதியாக இருங்கள். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், பஞ்சாமிர்த வர்ணம் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். முருகனுக்கு உரிய பாடல்கள் இவையெல்லாம். திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், பஞ்சாமிர்த வர்ணம், இந்த மாதிரி புத்தகங்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு இவற்றையெல்லாம் படித்துக் கொண்டிருங்கள். முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் வரவிருக்கும் நாட்களிலே நடைபெறப் போகின்றன. வரவிருக்கும் நாட்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கின்றன. இன்னைக்கு நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் பேசாம இருங்க, சைலண்டா இருக்கு, வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம். மற்றபடி உங்க வேலையெல்லாம் உட்கார்ந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கு. பேச்சுல வந்து கான்ட்ரவர்சி வந்துடும். நீங்க சாதாரணமா பேசுறது அது பெரிய கான்ட்ரவர்சியா மாறிடுறதுனால பேச்சை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.